அருள் நிறை மரியே என்று அன்புடன் சொல்லி சொல்லி ஜபமாலை ஜெபிக்கையிலே அன்னை இயேசுவிடம் அழைத்துச் செல்வாள். அந்த ஈசனருள் பெற்று தருவாள். அருள் நிறை மரியே என்று அன்புடன் சொல்லி சொல்லி ஜபமாலை ஜெபிக்கையிலே அன்னை இயேசுவிடம் அழைத்துச் செல்வாள். அந்த ஈசனருள் பெற்று தருவாள். இயேசுவின் திருப்பெயரே யாவர்க்கும் மீட்பாகும். இயேசுவின் திருப்பெயரே யாவர்க்கும் மீட்பாகும். தேசமே இதை அறிவாய், இயேசுவிலே வாழ்வடைவாய். தேசமே இதை அறிவாய், இயேசுவிலே வாழ்வடைவாய். அன்னை அறிவிக்கும் இயேசுவை அறிய ஜபமாலை சொல்லுவோம். அண்ணலவர் கூறும் நற்செய்தி உணர ஜபமாலை சிந்திப்போம். சிலுவை வழியாக மகிமையடையவே ஜபமாலை தியானிப்போம். வலிமை குன்றாமல் பயணம் தொடரவே ஜபமாலை ஏந்துவோம். திருவருள் கூட்டும் ஜபமாலை, திருவுளம் காட்டும் ஜபமாலை, அமைதியை கொணரும் ஜபமாலை, ஆரோக்கியம் பொழியும் ஜபமாலை, இறையாட்சி நமது அருகிலே என்று மனம் திரும்ப நம்மை அழைக்கும் ஜபமாலை, அருள் தரும் ஜபமாலை வாழ்க. அன்னை ஆரோக்கிய தாய் நமக்கு அன்பளிப்பாய் தந்த அருள் தரும் ஜபமாலை வாழ்க.
ஆ.
அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுக்காலம் முப்பதாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பது முடிய. சகோதர சகோதரிகளே, தூய ஆவியார் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்கிறார். ஏனெனில் எதற்காக எப்படி நாம் இறைவனிடம் வேண்டுவது என்று நமக்கு தெரியாது. தூய ஆவியார் தாமே சொல் வடிவம் பெற முடியாத நம்முடைய பெருமூச்சுகளின் வாயிலாய் நமக்காக பரிந்து பேசுகிறார். உள்ளங்களை துருவி ஆயும் கடவுள் தூய ஆவியாரின் மனநிலையை அறிவார். தூய ஆவியாரும் கடவுளுக்கு உகந்த முறையில் இறை மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். மேலும் கடவுளிடம் அன்பு கூர்பவர்களோடு, அதாவது அவரது திட்டத்திற்கேற்ப அழைக்கப்பட்டவர்களோடு, அவர்கள் நன்மைக்காகவே ஆவியார் அனைத்திலும் ஒத்துழைக்கிறார் என்பது நமக்கு தெரியும். தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கேற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் முன்குறித்து வைத்தார். அச்சகோதர சகோதரிகள் பலருள் தம் மகன் தலைப்பேறானவராய் இருக்க வேண்டும் என்றே இப்படி செய்தார். தாம் முன்குறித்து வைத்தோரை அவர் அழைத்திருக்கிறார். தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார். தமக்கு ஏற்புடையோரானோரை தம் மாட்சியில் பங்கு பெறச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, வசனங்கள் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பது வரை. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும் தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும். வீட்டு உரிமையாளரே எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்லுவார்.
ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோப்பும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும் பொழுது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவார், முதன்மையானோர் கடைசியாவார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ரோமையர் எட்டாம் பிரிவில் புனித பவுல் தூய ஆவிக்கும் கிறிஸ்தவ வாழ்வுக்கும் இடையேயான ஆழமான தொடர்பு பற்றி பேசுகின்றார். இப்பிரிவில் ஒரு கிறிஸ்தவருடைய வாழ்வில் தூய ஆவி எத்தகைய கொடைகளையெல்லாம் கொண்டு வருகிறார் என்பதை பட்டியலிடுகின்றார். முதலாவதாக, தூய ஆவியானவர் பாவம், சாவு ஆகியவற்றிற்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று ஒரு மனிதரை விடுவிக்கின்றார் என்று சொல்கிறார். வசனம் இரண்டு. இரண்டாவதாக, தூய ஆவி நம்மை வாழ்வின் மீது நாட்டம் கொண்டவராக இருக்கச் செய்கின்றார். வசனம் ஐந்து. ஆவிக்குரிய மனநிலை கொண்டிருப்போருக்கு வருவது வாழ்வும் அமைதியும் ஆகும். வசனம் ஆறு. தூய ஆவியின் தூண்டுதலின்படி வாழுகின்ற பொழுது நாம் ஊனியல்பின் தன்மைகளிலிருந்து விடுவிக்கப்படுகின்றோம். வசனம் ஒன்பது. சாவுக்குரிய நம் உடல்கள் உயிர் பெற்று எழச் செய்வதற்கு காரணமாக இருக்கின்றவர் தூய ஆவியானவர். வசனம் பதினொன்று. நாம் கடவுளின் மக்களாக வாழ்வதற்கு இவரே காரணமாக இருக்கின்றார். வசனம் பதினான்கு. அச்சத்தை எல்லாம் வென்று உரிமை மக்களாக வாழ்வதற்கான அருளை தருகின்றவர் தூய ஆவியானவர். வசனம் பதினைந்து. வலுவற்ற நிலையில் நமக்கு துணை நிற்பவர் அவரே. வசனம் இருபத்தி ஆறு. தூய ஆவியானவர் எப்படி இறைவனிடம் வேண்டுவது என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றார். வசனம் இருபத்தி ஆறு. நமது பெருமூச்சுக்கள் வாயிலாகவே தூய ஆவியார் நமக்காக பரிந்து பேசுகின்றார். வசனம் இருபத்தி ஆறு. நமது உள்ளங்களை துருவி ஆய்கின்றவரும் அவரே. வசனம் இருபத்தி ஏழு. கடவுளுக்கு உகந்த முறையில் கடவுளிடம் இறை மக்களுக்காக பரிந்து பேசுகின்றவர் தூய ஆவியானவர். வசனம் இருபத்தி ஏழு. இறுதியாக நமது நன்மைக்காக அனைத்திலும் நம்மோடு ஒத்துழைக்கின்றார். வசனம் இருபத்தி எட்டு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், தூய ஆவியானவர் நம்மை எல்லாவிதமான தீமைகளிலிருந்தும் விடுவிப்பதோடு இறைவனுக்கும் நமக்கும் இடையேயான உறவில் நாம் ஆழமாக வளர்ந்து வாழ்வின் நிறைவையும் மகிழ்வையும் அமைதியையும் சுவைக்க நமக்கு துணையாக இருக்கின்றார் என்று சொல்லலாம். இத்தகைய மாபெரும் கொடைகளைத்தான் இறைவன் தூய ஆவியானவர் வழியாக நமது உள்ளங்களில் பொழிகின்றார்.
எனினும் தூய ஆவியாரது கொடைகளை ஒரு நபர் தன் வாழ்வில் அனுபவபூர்வமாக உணர வேண்டுமெனில் அவரது உடனிருக்கக்கூடிய பிரசன்னத்தை உணர்வது அவசியமானது. உள்ளிருக்கக்கூடிய ஆவியின் பிரசன்னத்தை உணர்வது அவ்வளவு எளிதானது அல்ல. நிறைய சுய கட்டுப்பாடுகளும் தீர்க்கமான தெளிவும் அகம் நோக்கிய பயணமும் அவசியம். அதாவது இயேசு இன்றைய நற்செய்தியில் குறிப்பிடுகின்ற இடுக்கமான வாயில் வழியே பயணம் செய்வது முக்கியமானது. அன்புக்குரியவர்களே, வழக்கமாக மனிதர்களாகிய நமது ஐம்புலன்கள் எப்பொழுதுமே புறம் நோக்கியவை. எனவே புறம் நோக்கி இயங்குவது நமக்கு எளிதான ஒன்றாக இருக்கிறது. இதுவே அகன்ற வழி என்பது. காரணம், இவ்வழி எவ்வாறு நம்மை பிரச்சனைகளுக்கு இட்டுச் செல்கிறது என்பது நாம் அறியாது அல்ல. புலன்களின் புறம் நோக்கிய இயக்கத்திற்கு மாற்றாக ஒரு நபர் அகம் நோக்கி செல்ல முனைகின்ற பொழுது அவர் இடுக்கமான வழியை தேர்ந்தெடுப்பவராக இருக்கின்றார். அப்பொழுது தூய ஆவியின் பிரசன்னத்தை உணர்வதோடு மேற்கண்ட எல்லா கொடைகளும் தன்னில் செயல் வடிவம் பெறுவதை அனுபவிக்க ஆரம்பிக்கின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, ஆவியால் இயக்கப்படாத வரை எம் வாழ்வில் அமைதி இருக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் உணர எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே. தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே. வாரும் எங்கள் மீது வாருமே, தாரும் உந்தன் வரங்கள் தாருமே. வாரும் எங்கள் மீது வாருமே, தாரும் உந்தன் கனிகள் தாருமே. தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே.
அன்பு அமைதி மகிழ்ச்சியினால் எம்மை நிரப்புமே, நன்னயமும் நம்பிக்கையும் எம்மில் நிலைக்கவே. அன்பு அமைதி மகிழ்ச்சியினால் எம்மை நிரப்புமே, நன்னயமும் நம்பிக்கையும் எம்மில் நிலைக்கவே. தன்னடக்கம் பணிவு தாருமே, தளராத குணமும் தாருமே. தன்னடக்கம் பணிவு தாருமே, தளராத குணமும் தாருமே. கற்பு நெறி பரிவு தாருமே, கனிவோடு பொறுமை தாருமே. தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே. ஞானம் அறிவு மெய்யுணர்வால் எம்மை நிரப்புமே, முன்மதியும் இறைபயம் என்றும் நிறையவே. ஞானம் அறிவு மெய்யுணர்வால் எம்மை நிரப்புமே, முன்மதியும் இறைபயமும் என்றும் நிறையவே. இறை பற்று எம்மில் பெருகவே, என்னாலும் ஆற்றல் தாருமே. இறை பற்று எம்மில் பெருகவே, என்னாலும் ஆற்றல் தாருமே. வல்ல செயல்கள் புரிய வேண்டுமே, வளமோடு நலமும் தாருமே. தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே.
வெண்முகிலின் வடிவில் வந்த தூய ஆவியே, கண்மலையின் சிரசில் தங்கும் தூய ஆவியே, வெண்புறாவின் வடிவில் வந்த தூய ஆவியே, அக்கினி நாவின் உருவில் வந்த தூய ஆவியே, திடப்படுத்தும் தேவ ஆவியே,
பலப்படுத்தும் தூய ஆவியே,
ஒளி கொடுக்கும் தேவ ஆவியே,
வழி நடத்தும் தூய ஆவியே,
குறையகற்றும் தேவ ஆவியே, குணமளிக்கும் தூய ஆவியே, தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே, தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே, வாரும் எங்கள் மீது வாருமே, தாரும் உந்தன் வரங்கள் தாருமே, வாரும் எங்கள் மீது வாருமே, தாரும் உந்தன் கனிகள் தாருமே. தூய ஆவியே எம் துணையாளரே, தேவ ஆவியே எம் தேற்றரவாளரே.